அப்போ
அதாவது ஆசைப்படணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டா நம்மளுடைய ஷர்மி சொல்கிற டிப்ஸ் அப்படியே ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்பவும் எல்லாருமே ஆசைப்படுவாங்க அப்படின்னு நம்மளுடைய ஷர்மி சொல்ல போகிறா. என்ன ஷர்மி சொல்லுங்க.
உங்களோட முடி வந்து அடர்த்தியாக நீளமாக வளர்றதுக்கு வந்து பொடுகு ஒரு காரணமாக இருக்கு. இந்த பொடுகு வந்து நீங்கள் இல்லாமல் ஒழிக்கணும்னு சொன்னால் வால் மிளகு இருக்கு தானே, இந்த வால் மிளகை ஊற வைத்து பா அந்த வால் மிளகோட பால் விட்டு அரைத்து தலையில் வந்து தடவி ஊறிய பின் வந்து குளிச்சிங்கன்னா இந்த பொடுகு தொல்லை வந்து உங்களுக்கு நீங்கி போகும்னு சொல்லியிருக்கு. அடுத்து என்னென்னு சொன்னால் இன்னொரு முறை ஒன்று இருக்கு, உப்பு கலக்காத வேப்பம்பூ இருக்கு தானே, அது வந்து ஐம்பது கிராம் எடுங்க சலோமி.
ஓகே, அது வந்து நம்மளுடைய ஷர்மி வந்து எனக்கு தான் சொல்கிறாங்க.
அதோட
ஓகே சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அதோட வந்து நூறு கிராம் தேங்காய் எண்ணெயில் வந்து போட்டு நன்கு காய்ச்ச வேண்டும் சலோமி.
ஓகே,
அதுக்கு பிறகு இளம் அந்த காய்ச்சினொன்னே இளம் சூடு வந்தது, இளம் சூடு பதத்தில் வந்து ஆறியதும் வேப்பம்பூவுடன் சேர்த்து எண்ணெயை வந்து தலையில நன்றாக தேய்த்து கொள்ளுங்க. தேய்த்த பின் அரை மணி நேரம் ஊற அந்த தலையபடியாக மசாஜ் செய்து குளிச்சு குளிச்சிங்கன்னா பொடுகு பிரச்சனை வந்து தீரும். பொடுகு பிரச்சனை வந்து தீரும். பொடுகு உள்ளவர்கள் வந்து வாரத்துக்கு ஒரு முறை, அதாவது அதிகமாக பொடு உள்ளவர்கள் வந்து வாரத்துக்கு ஒரு முறை அல்லது இரண்டு முறை அல்லது நீங்க மூன்று முறை குளித்து அப்படி வந்தீங்கன்னு சொன்னா பொடுகு வந்து சுத்தமாக நீங்கி விடும்.
ஆமாம், பொடுகு பிரச்சனைகள் நீங்கள் தலைமுடி அப்படியே ரொம்ப அருமையாக, அதாவது வந்து ரொம்ப நீளமாக அப்படியே வளர்கிறதுக்குரிய அப்படியே ஒரு டிப்ஸை வந்து சொல்லியிருக்கிறாங்க நம்மளுடைய ஷர்மிளா. நேர்கள் அப்படியே தொடர்ச்சியாக இணைந்திருக்கலாம். W W dot Tamarai F M dot com மூலமாக, ஃபேஸ்புக் பேஜ் மூலமாக இணைந்து கொள்ளலாம். தாமரை எஃப்எம் ஆன்லைன் ரேடியோன்னு டைப் செய்து உங்களுடைய கருத்துக்களை அப்படியே எங்களோட அனுப்பி வைத்துக் கொண்டே இருங்க. அடுத்ததாக வந்து நிகழ்ச்சியில் ஒரு பாடல் பாடல் தொடர்ந்து மீண்டும் நிகழ்ச்சியில் இணைவோம். இது உங்கள் தாமரை எஃப்எம்மின் புதுமை பெண்.
உன்னை நினைக்கவே நொடிகள் போதுமே, உன்னை மறக்கவே யுகங்களாகுமே. உன்னை நினைக்கவே நொடிகள் போதுமே, உன்னை மறக்கவே யுகங்களாகுமே. நீ கேட்கையில் சலனமே இல்லையே, நான் நினைக்கையில் ஓரமாய் வலிக்குதே. என் மார்பில் காதல் வந்து மையமிட்டதே. உன்னை நினைக்கவே நொடிகள் போதுமே, உன்னை மறக்கவே யுகங்களாகுமே. நான் உன்னை மறந்த செய்தி மறந்து விட்டேன். ஏன் இன்று குளிக்கும் போது நினைத்துக் கொண்டேன். கண் மூடி சாயும் பொழுதிலும் உன் கண்கள் கண் முன்பு தோன்றி மறைவதேன்? ஏன் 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 நீ என்னை கேட்ட போது காதல் இல்லை, நான் காதல் உற்ற போது நீயும் இல்லை. ஒற்றை கேள்வி உன்னை கேட்கிறேன், இப்போதும் எந்த மீது காதல் உள்ளதா? ஹார்மோன்களின் சத்தம் கேட்குதே உன் காதிலே என்று கேட்கும் இந்த சத்தம் உன்னை நினைக்கவே நொடிகள் போதுமே, உன்னை மறக்கவே யுகங்களாகுமே. என் சாலை எங்கும் எங்கும் ஆண்கள் கூட்டம், என் கண்கள் சாய்ந்ததுண்டு மேய்ந்ததில்லை. காட்சியாவும் புதைந்து போனது என் நெஞ்சம் உன்னை மட்டும் தோண்டி பார்ப்பதேன். ஓ, உன்னோடு அன்று கண்ட காதல் வேகம் என்னோடு எட்டி நின்ற நாகரீகம் கண்ணில் கண்ணில் வந்து போகுதே, என் நெஞ்சு கட்டில் மீது திட்டுகின்றதே. உன் தேடலோ காதல் தேடல்தான், என் தேடலோ கடவுள் தேடும் பக்தன் போல உன்னை நினைக்கவே நொடிகள் போதுமே, உன்னை மறக்கவே யுகங்களாகுமே. உன்னை நினைக்கவே நொடிகள் போதுமே, உன்னை மறக்கவே யுகங்களாகுமே.
நீ கேட்கையில் சலனமே இல்லையே, நான் நினைக்கையில் ஓரமாய் வலிக்குதே. என் மார்பில் காதல் வந்து மையமிட்டதே. உன்னை நினைக்கவே நொடிகள் போதுமே, உன்னை மறக்கவே யுகங்களாகுமே.
அருகினில் எரிமலை வெடிக்கும், நினைத்ததை முடித்திட நிழலும் துடிக்கும், எலும்புகள் உடைபட்ட கையமைகள் சிதறும், இவனுடன் போரிட யாருக்கும் உதறும். குழிப்பறித்தவனது குருதியில் நனைவான், குலம் கெடுப்பவனது குடல் உருவிடுவான், வழி தடுத்தவனை சத கூறிடுவான்.
பாடலை தொடர்ந்து நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறோம். இது உங்கள் Tamarai எஃப்எம்மின் புதுமை பெண் நிகழ்ச்சி.
புதுமை பெண்.
நேயர்கள் அப்படியே தொடர்ச்சியாக இணைந்திருக்கலாம் இரண்டு மணி வரை. அப்படியே நாங்கள் நம்மளுடைய பெண்களுக்கு அப்படியே டிப்ஸ் எல்லாம் தாரத்துக்கு தயாராகிட்டே இருக்கிறோம் இல்லையா ஷர்மிளா?
ஆமாம் சலோ.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து அதாவது அதாவது வந்து முகத்தில் வந்து பரு இருக்கிறவங்க வந்து முகத்தில் வந்து பருவங்கள் இருக்கிறவங்க வந்து அந்த பருத்தொல்லைகள் அப்படியே நீக்கிறதுக்காக வேண்டி தான் எங்களுடைய நிகழ்ச்சியில வந்து அப்படியே நாங்கள் டிப்ஸ் எல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கஸ்தூரி மஞ்சள் தூள் அப்படியே பன்னீரில் கலந்துட்டு அப்படியே வெயிலில் வச்சு சூடாக்கிட்டு அதை அப்படியே முகத்தில் தேய்ச்சி வந்தீங்க அப்படின்னு சொன்னால் முகப்பருக்கள் மற்றும் அவை வந்து அடையாளங்கள் மாயமாகி மறைந்து விடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் கஸ்தூரி மஞ்சள் தூளும் அப்புறம் வந்து பன்னீரும் ரெண்டையுமே அப்படியே கலந்துட்டு அப்படியே வெயிலில் வச்சு சூடாக்கிட்டு அதை வந்து முகத்தில் தேய்ச்சிங்க அப்படின்னு சொன்னால் முகத்தில் உள்ள கரும்புள்ளிகள் மறைஞ்சு முகம் ரொம்ப ஒரு அழகான பிரகாசமான அப்படியே ஒரு பொலிவு அப்படியே முகத்தில் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும் இல்லையா ஷர்மிளா?
ஆமாம் சலோ. இது யாருக்கு சொல்றீங்க சலோ?
இது யாருக்கு சொல்றீங்க ஷலோ அப்படின்னு நம்மளுடைய ஷர்மிளா கேட்குறாங்க. நம்மளுடைய சக அறிவிப்பாளர்களுக்கு அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னா நம்மளுடைய பெண்களுக்கு எல்லாருக்குமே அப்படியே நாங்கள் எங்களுடைய நிகழ்ச்சியில் அப்படியே சொல்லிக்கிட்டே இருக்கோம். நேயர்கள் அப்படியே தொடர்ச்சியாக இணைந்திருக்கலாம். W W dot Tamarai F M dot com மூலமாக ஃபேஸ்புக் பேஜ் மூலமாக இணைந்து கொள்ளலாம். Tamarai F M online ரேடியோன்னு டைப் செய்து உங்களுடைய கருத்துக்களை தகவல்களை எங்களோட அனுப்பி வச்சுட்டே இருங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு நம்ம ஷர்மிளா அடுத்ததாக ஏதாவது நம்மளுடைய பெண்களுக்கு ஏதாச்சும் டிப்ஸ் அப்படி ஏதாவது வச்சிருக்கீங்களா?
ஆமாம், முடி கொட்டுறதுக்கு சில முக்கியமான காரணங்கள். அதாவது உங்களோட முடி வந்து நல்லா வளரணும்னு நினைச்சிங்கன்னா சிலருக்கு வந்து கடையில் வந்து எதை புதிதாக பார்த்தாலும் அதை பயன்படுத்தி பார்க்கணும்னு ஆசை இருக்கும். அந்த ஆசையில் வந்து சில பெண்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் வார புது புது சம்பவங்கள் எல்லாம் வேண்டி தன்னோட
ஆமாம், புது புது ஷாம்பு அதெல்லாம் அப்படியே யூஸ் பண்ணி சொல்லுங்க. புது புது ஷாம்பு எல்லாம் யூஸ் பண்ணி அதாவது அந்த அவங்களுடைய தலைமுடி வந்து அப்படியே ட்ரை ஆகி அது வந்து தலைமுடி வந்து நாளடைவில் வந்து அப்படியே முடி உதிர்வு உதிரக்கூடிய ஒரு தன்மைக்குள்ளே அப்படியே போயிடும். அதாவது வந்து
உங்களோட உங்களோட முடி வந்து உதிர்றதுக்கு காரணம் வந்து நீங்கள் சம்புகளை வந்து மாற்றி போடுறதால. அதாவது என்ன, ஒரு வாரத்துக்கு ஒரு முறை ஒரு ஒரு வேறு வேறு சம்பவம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க. அப்படி யூஸ் பண்ணாமல் நீங்கள் எந்த சம்பவம் வந்து யூஸ் பண்ணுறீங்களோ அந்த சம்பவம் மாத்திரம்தான் நீங்கள் தொடர்ச்சியாக யூஸ் பண்ணுங்க. அது
அதாவது தொடர்ந்து அதாவது ஒன்றை யூஸ் பண்ணீங்கன்னா ஒன்றையும் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு மாதிரி எங்களுடைய ஷர்மிளா வந்து சொல்லியிருக்காங்க. ரொம்பவும் ஒரு அற்புதமான ஒரு டிப்ஸை வந்து அப்படியே நம்மளுடைய நேயர்களுக்கு அப்படியே சொல்லியிருக்காங்க எங்களுடைய ஷர்மிளா. இப்போ வந்து சில பேர் வந்து ரொம்பவும் உடல் பருமனாக வந்து உடல் பருமன் அதிகமாக இருக்கிறவங்க வந்து எப்படா நம்மளுடைய வந்து உடல் பருமனை வந்து குறைக்கணும் குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருப்பாங்க. அதாவது வந்து அவங்க உடல் உடல் வந்து பருமன் அதிகமாக இருக்கிறவங்க வந்து ரொம்பவுமே ஒரு கவலைப்பட்டுட்டே இருப்பாங்க. நம்ம வந்து ரொம்பவுமே அதாவது வந்து ஒரு அசிங்கமான ஒரு தன்மையில் இருக்கோம் அப்படின்லாம் சில பெண்கள் வந்து விரும்புவாங்க, நினைப்பாங்க. அதாவது வந்து உங்களுடைய உடல் பருமன் அப்படியே குறைக்கணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னு சொன்னால் பருமனாக அப்படி இருப்பவர்கள் வந்து எடையை குறைக்க தினமும் வந்து காலையில் ஒரு டம்ளர் வெது வெதுப்பான அப்படியே வெந்நீரில் வந்து ஒரு மூடி எலுமிச்சப்பழச்சாறு அப்படியே பிழிஞ்சு அதோட அரை ஸ்பூன் தேன் கலந்து சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய எடை குறைந்து நாளடைவில் அப்படியே மெலிந்து அப்படியே ஒல்லியாகி ஒரு ஸ்லிம் ஃபிட் அப்படியே வந்துடலாம் அப்படின்னு எங்களுடைய நிகழ்ச்சியின் வாயிலாக எங்களுடைய பெண்களுக்கு நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம். அடுத்தது ஏதாவது டிப்ஸ் இருக்கா ஷர்மிளா?
இல்லை சொல்ல, நீங்களே சொல்லுங்க.
இல்லை ஷலோமி, நீங்களே சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, நேயர்கள் தொடர்ச்சியாக இணைந்திருக்கலாம் Tamarai எஃப்எம்மின் புதுமை பெண் நிகழ்ச்சியோடு. அடுத்ததாக ஒரு பாடல் பாடத்தொடர்ந்து மீண்டும் நிகழ்ச்சியில் இணைவோம். இது உங்கள் Tamarai எஃப்எம்மின் புதுமை பெண்.
வல்லவா என்னை வெல்லவா, கொஞ்சம் கொல்லவா, நெஞ்சை அள்ளவா. வல்லவா என்னை வெல்லவா, உன்னை கண்டதே வரம் அல்லவா. பாதி கண்கள் மூடியும் பார்வை உன்னை தேடுதே, உன்னை எண்ணி எண்ணியே உள்ளம்தான் வாடுதே. சந்தோஷத்தில் தள்ளாடுறேன், கற்பனைகளை திண்டாடுறேன், காதலை நானும் கொண்டாடுறேன் கொண்டாடுறேன் கொண்டாடுறேன்.
வல்லவா என்னை வெல்லவா, கொஞ்சம் கொல்லவா, நெஞ்சை அள்ளவா, வல்லவா என்னை வெல்லவா, உன்னை கண்டதே வரம் அல்லவா. என் நெற்றி மீது உன் வேர்வை சிந்தி ஈரத்திலே என்னை ஆழ்த்திவிடும். உன் மூச்சு காற்று வெப்பத்தை சேர்த்து மூழ்க முன்னே என்னை மீட்டு விடும். வெளித்தோற்றம் தரும் காதல் யாவும் சில நாளே வரும் மாயம் ஆகும். அடி நெஞ்சு சென்று குடியேறும் குணம் தானே பலயுகம் வாழும். நீயா என்னை இழுப்பதை அணைப்பதை மனசுக்குள் மனசுக்குள் ரசித்தேன். வெளியே அது பிடிக்கலை பிடிக்கலை என ஒரு நாடகம் நடித்தேன். வல்லவா வல்லவா. ஏமாந்து போனேன் ஏமாந்து போனேன் தென்றல் என்றே உன்னை எண்ணி விட்டேன். நீ என்னை சூழ்ந்து ஆட்கொண்ட போது புயல் என்று உன்னை கண்டு கொண்டேன். என்னோடு நீ இருக்கும் போது பொருளெல்லாம் பல சண்டை தோன்றும்.